செவித்திறன் நிபுணர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடியோலஜிஸ்ட்னா யார்? ஆடியோலஜிஸ்ட்டும் இஎன்டியும் ஒன்றா? ஆடியோலஜிஸ்ட்டும் இஎன்டியும் ஒன்று கிடையாது, ரெண்டுமே வேறு வேறு ப்ரொஃபஷன். ENT காதோட அமைப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தையும் Audiologist காதோட செயல்திறனோட ப்ராப்ளத்தையும் பார்ப்பாங்க. ENT அப்படின்னு சொல்லக்கூடியவங்க காது மூக்கு தொண்டையை சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவர்கள். இவங்க வந்து மருத்துவத்துறையை சேர்ந்தவங்க. பரவலாக வந்து எல்லா இடத்துலையும் இதற்கான கிளினிக்ஸ் வந்து இருக்கும். ஸோ மக்களிடத்தில் வந்து பெரும்பாலும் வந்து இதற்கான விழிப்புணர்வு வந்து இருக்கும். Audiologist அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மறுவாழ்வுத்துறையில் செப்பரேட்டாக காதோட செயல்திறனுக்கான படிப்பை வந்து படிச்சிருப்பாங்க. அதாவது காது வந்து எப்படி செயல்படுது மற்றும் செயல்திறனில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், காது கேட்கக்கூடிய தன்மை வந்து குறைஞ்சிருந்தால் அது ஏன் குறைஞ்சிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சி அதுக்கான தீர்வை வந்து மறுவாழ்வுத்துறையில் கொடுக்கக்கூடியவங்க. பல பேருக்கு காதில் இரைச்சல் சத்தமும் கேட்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இரைச்சல் சத்தம் எந்த பகுதியிலேருந்து வருது அப்படின்றதும் கண்டுபிடிச்சி அதுக்கான சொல்யூஷனும் வந்து கொடுப்பாங்க. பேலன்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வெஸ்டிபுலர் தெரப்பியும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பேச்சு குறைபாடு இருக்கக்கூடிய குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பேச்சு பாதிப்பு வந்து ஏன் வந்தது அப்படின்றத டயக்னோஸ் பண்ணி அதுக்கான தெரப்பி வந்து ட்ரீட்மெண்ட்டாக வந்து கொடுக்கக்கூடிய ஸ்பீச் பெத்தாலஜிஸ்ட்டும் இவங்க தான். ஸோ ஆடியோலஜிஸ்ட்டும் ஸ்பீச் பெத்தாலஜிஸ்ட்டும் ஒன்று தான். இது பரவலாக வந்து பல இடங்களில் வந்து இருக்கிறது கிடையாது. நல்லா சிட்டி சைட்ஸில் வந்து இதுக்கான கிளினிக்ஸ் வந்து இருக்கும். ஆனால் அதை தவிர்த்து மற்ற இடங்களில் வந்து இதுக்கு வந்து கிளினிக்ஸ் வந்து இருக்காது பெரும்பாலும். ஸோ அதனால் வந்து இந்த துறையை பற்றி பெரும்பாலும் பல பேருக்கு வந்து விழிப்புணர்வு வந்து இருக்காது. ENT அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மெடிசன்ஸு, சர்ஜரிஸ் இதெல்லாமே வந்து ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. Audiologist அப்படின்னு சொல்லக்கூடியவங்க therapies and then hearing aids, hearing test இதெல்லாமே வந்து பண்ணக்கூடியவங்க. ENT அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பெரும்பாலும் வந்து காதோட அமைப்பில் ஸ்ட்ரக்சரில் ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனாவோ அல்லது காது வலி, காதில் வந்து சீல் தண்ணி வடியுது, அல்லது காதில் வந்து வேக்சின்னு சொல்லக்கூடிய அழுக்கு வந்து நிறைய சேர்ந்துருக்கு அப்படின்னாலோ, இல்லது காது வந்து அடைச்சிருக்க மாதிரி இருக்குது அப்படின்னாலோ அதுக்கான சிகிச்சை வந்து மேற்கொள்வாங்க. Audiologist அப்படின்னு சொல்லக்கூடியவங்க காதோட செயல்திறனில் வந்து செக் பண்ணுவாங்க. சவுண்ட் வந்து ப்ராப்பராக வந்து ட்ராவல் ஆகுதா, நடுக்காதில் இருக்கக்கூடிய தசை மற்றும் எலும்பில் ஏதாவது செயல்திறனில் ப்ராப்ளம் இருக்கா, அல்லது உள்காது செயல்திறனில் வந்து ப்ராப்ளம் இருக்கா, அல்லது காது நரம்பில் வந்து ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றது அனலைஸ் பண்ணி அதை செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கான தீர்வும் வந்து மறுவாழ்வுத்துறையில் வந்து கொடுப்பாங்க.
பொதுவாக வந்து காதோட நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய எலும்பு மற்றும் தசையில் ப்ராப்ளம், அதோட செயல்திறனில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது இஎன்டிக்கு வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. காது கேட்கக்கூடிய தன்மை வந்து பெரும்பாலும் உள்காது செயல்திறன் குறைவுனால தான் வந்து இருக்கும். இது வந்து பொதுவாக வந்து காது நரம்பு தேய்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து சொல்யூஷனாக வந்து ஆல்டர்னேட்டாக எதுவும் கிடையாது. ஸோ மறுவாழ்வுத்துறையில் ஹியரிங் எய்ட்ஸ் தான் இருக்குது. அதாவது இந்த ஹியரிங் எய்ட்ஸ் வந்து Audiologist அப்படின்னு சொல்லக்கூடிய செவித்திறன் நிபுணர் வந்து உங்களுக்கான ஹியரிங் எய்ட்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிகேஷன், அதாவது உங்களோட செவியோட மந்தநிலை வந்து எந்தளவுக்கு இருக்குது அப்படின்றத கண்டுபிடிப்பாங்க. எந்தளவுக்கு சிவியரிட்டி இருக்குது அப்படின்றது ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிகேஷனில் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கான காது மிஷினும் வந்து அவர் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் செவித்திறன் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ENT சென்டருக்கு டைரெக்டாக போனாலும் அவங்க உங்களை ப்ராப்பர் குவாலிஃபைடு Audiologist கிட்ட தான் வந்து ஹியரிங் டெஸ்ட்டுக்காக சென்ட் பண்ணுவாங்க. Audiologist உங்களை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஹியரிங் எய்ட்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆனால் பல இடங்களில் பல ENT சென்டர்லேயும் ப்ராப்பரான குவாலிஃபைடு Audiologist இருக்கிறது கிடையாது. ஸோ அப்படி இல்லாததால் ப்ராப்பரான டெஸ்ட்டும் வந்து எடுக்கிறது கிடையாது. இது பல இடங்களில் நடந்திருக்கு, இப்பயும் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இதனால் ப்ராப்பராக வந்து டயக்னோஸ் பண்ண முடியாது. உங்களுக்கான செவியோட செயல்திறன் மந்தநிலையை வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதனால் வந்து உங்களுக்கு அடுத்த சொல்யூஷனும் வந்து கரெக்டாக வந்து போய் சேராது. இந்த வீடியோ பார்க்குறவங்க இதுக்கப்புறம் நீங்கள் காது கேட்குறது வந்து குறைஞ்சிருக்கு, ஹியரிங் லாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ண போனீங்கன்னா உங்களை செக் பண்ணக்கூடியவங்க ஒரு குவாலிஃபைடு Audiologist தானா அப்படின்றது நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி குவாலிஃபைடாக இருக்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கான சொல்யூஷனும் வந்து கரெக்டாக கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது காது கேட்கக்கூடிய தன்மை வந்து குறைஞ்சிருந்தாலோ இல்லை காது கேட்காம இருந்தாலோ அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள், சென்ட் பண்ணுங்கள். இது அவங்க சரியான இடத்துல சரியான செவித்திறன் நிபுணர்கிட்ட அவங்க ஹியரிங் லெவலை செக் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரீநியூரல் கிளினிக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.